Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்.
விவரங்களை நமது செய்தியாளர் மதன்குமாரிடம் கேட்கலாம். மதன்குமார், இணையதள பிரச்சனையால் இதுவரை என்ன மாதிரியான பிரச்சனைகள் மதுரை விமான நிலையத்தில் ஏற்பட்டது? தற்பொழுது சீரானதாக தகவல் கிடைத்திருக்கின்றதே, இது குறித்தும் சொல்லுங்க.
வணக்கம். மைக்ரோசாஃப்ட் இணையதள பிரச்சனை சீரானதால் மதுரை விமான நிலையத்திற்கு பயணிகள் போர்டிங் பாஸ் வழங்கப்பட்டு வருகிறது. விமான நிலையத்திற்குள் பயணிகள் செல்லும் காட்சிகளுடன் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மைக்ரோசாஃப்ட் பிரச்சனையால் நாடு முழுவதும் அனைத்து விமான நிலையங்களும் இணையதள பிரச்சனை ஏற்பட்டு நீலத்திரை தோன்றியதால் விமான சேவை முழுவதும் முடங்கியது. அதேபோல் மதுரை விமான நிலையத்தில் இணையதளத்தில் நீலத்திரை தோன்றியதால் காரணமாக நேற்று பெங்களூர் செல்ல வேண்டிய இரண்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்ட நிலையில் இணையதள பிரச்சனை சீரடையாததால் இன்று காலை சென்னை மற்றும் பெங்களூரிலிருந்து மதுரை வரக்கூடிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. தற்போது மைக்ரோசாஃப்ட் பிரச்சனை முழுவதும் சீரடைந்துள்ளதால் மதுரை விமான நிலையத்தில் பயணிகளுக்கான போர்டிங் பாஸ் ஆனது வழங்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று பன்னிரண்டு பதினைந்துக்குள் செல்லும் துபாய் செல்லக்கூடிய ஸ்பைஸ் ஜெட் விமானத்தில் செல்லக்கூடிய பயணிகள் மதுரை விமான நிலையத்துக்கு அனுமதிக்கப்பட்டு உள்ளே போர்டிங் பாஸ் ஆனது அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மதுரை விமான நிலையத்திலிருந்து செல்லும் அனைத்து விமானங்களும் இயங்கும் என்பது போல மதுரை விமான நிலையத்தில் உள்ள எல்இடி அறிவிப்பு பலகையில் அறிவிப்பானது வெளியிடப்பட்டு அந்த அறிவிப்புகளை பயணிகள் பார்த்து வருகின்றனர். விமான ரத்தினால் அமைதியடைந்து வந்த பயணிகள் தற்போது மைக்ரோசாஃப்ட் இணையதள பிரச்சனை சீரானதால் பயணிகள் தற்போது தங்கள் பயணிகள் உள்ள போர்டிங் பாஸ் வழங்கப்பட்டு வருவதால் பயணிகள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி மதன்குமார்.